ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
ஓகே.
ம்.
இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய காலை முரளி மதுபன்.
ம். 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 ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இனிமையான குழந்தைகளே, தந்தையின் அன்பை பெற வேண்டுமென்றால் ஆத்ம அபிமானியாகி ஆத்ம உணர்வுடையவராக அமருங்கள்.
ம். ம். ம்.
தந்தையிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற இதே குஷியில் இருங்கள்.
ம். தந்தை தந்தையின் அன்பை பெற வேண்டும் என்றால் ஆத்ம அபிமானியா ஆகுங்க, ஆத்ம உணர்வுடையவராகி அமருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொர்க்கத்தின் ஆஸ்திய தந்தை கிட்ட இருந்து அடைஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த குஷியிலே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தந்தையின் அன்பை பெறணும் அப்படின்னா ஆத்ம அபிமானியாகி ஆத்ம உணர்வுடையவராகி அமரணும். சொர்க்கத்தின் ஆஸ்தியை தந்தை கிட்ட இருந்து அடைஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற குஷியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்குறாங்க, சங்கம யுகத்தில் நீங்கள் பிராமணரில் இருந்து பரிஸ்தா ஆவதற்காக எந்த ஒரு மறைமுகமான உழைப்பு செய்கிறீர்கள்?
ம். ம். ம்.
அதற்கு பாபா பதில் சொல்றாங்க, பிராமணர்களாகிய நீங்கள் தூய்மையாக ஆவதற்கான மறைமுகமான உழைப்பு முயற்சி செய்ய வேண்டி உள்ளது.
ம். ம். ம்.
பிரம்மாவின் குழந்தைகளாகிய நீங்கள் சங்கமத்தில் சகோதர சகோதரிகள் ஆவீர்கள்.
ம். ம்.
சகோதர சகோதரிகளிடையே அசுத்தமான பார்வை இருக்க முடியாது.
ம். ம்.
கணவன் மனைவி சேர்ந்து வசிக்கும் பொழுது கூட தங்களை பிகே என்று உணர்கிறீர்கள்.
ம். ம்.
இந்த நினைவினால் நீங்கள் முழுமையாக தூய்மை ஆனீர்கள் என்றால் பிறகு பிறகு பரிஷ்டா ஆக முடியும்.
ம். ம். பிராமணர்களாகிய நீங்க தூய்மையாவதற்கான மறைமுகமான உழைப்பு செய்துட்டு இருக்கீங்க. இல்லறத்துல இருந்தாலும் நீங்க யாரா இருக்கீங்க? பிரம்மாவின் குமார குமாரிகளா இருக்கீங்க. அப்ப உங்களுக்குள்ள நீங்க சகோதரன் சகோதரி. இந்த சகோதரன் சகோதரிக்குள்ள எப்போதும் அசுத்தமான பார்வை இருக்காது. கணவன் மனைவி இல்லறத்துல இருந்தாலும் சகோதரன் சகோதரி அப்படிங்கிற அந்த உணர்வுல இருக்கணும்.
ம்
இந்த நினைவினாலதான் நீங்க தூய்மையாகிறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
பிராமணர்கள் இந்த நினைவின் மூலமா தூய்மையாகிறீங்க, தூய்மையாகிறதுனாலதான் பரிஸ்தாகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
முரளியில அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரம்மால இருந்து விஷ்ணு எப்படி ஆகிறது, ஆஹ் பிரம்மா எப்படி விஷ்ணு ஆகிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லியிருக்கார்.
ம்
இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு டாபிக்கா இருக்குது.
ம்
இந்த டாபிக் எடுத்து நல்ல விதத்துல மனிதர்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா விஷ்ணுவோட நாவியில இருந்தது பிரம்மா வந்தது மாதிரி ஒரு தாமரைப்பூ விஷ்ணுவோட நாபி கமலத்துல இருந்து அந்த தாமரை பூவை காமிச்சு அதுல பிரம்மா உட்கார்ந்து இருக்கிறது மாதிரி ஒரு சித்திரம் காமிச்சிருக்காங்க. எப்படி இந்த விஷ்ணுல இருந்து பிரம்மா ஆகிறாரு, பிரம்மா மீண்டும் எப்படி விஷ்ணுவா மா- மாறாரு அப்படிங்கிற அந்த டாபிக் எடுத்து நல்ல விதத்துல புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்பா. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபகவான் தான். இருந்தாலும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் இப்படி மூணு பேரும் அடுத்த நிலையில இருக்காங்க அப்படின்னா இவங்க யாருன்னே மனிதர்களுக்கு சரியா தெரியல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த பிரம்மா வந்து விஷ்ணு எப்படி ஆகிறார் அப்படிங்கிறது. இந்த பிரம்மா வந்து விஷ்ணு ஆகிறதுக்கு இந்த ஒரு பிறவி தான். அந்த சங்கமயுகத்துல பிரம்மா உம் சிவபாபா மூலமா, சிவபாபா கொடுத்த ஞானத்தின் மூலமா அவர் தெய்வீக குணங்களை தாரணை செய்து உம் பிரம்மால இருந்து விஷ்ணு ஆகிறது இந்த ஒரே பிறவிதான் சங்கமயுகத்துல ஆகிறாரு. ஆனா அந்த விஷ்ணு பாருங்க எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து பிரம்மாவா மாறுறாரு அப்படிங்கறத சொல்றாரு. எட்டு பிறவி ஆஹ் தேவாத்மாவா சத்தியுகத்திலையும், அடுத்து ஆஹ் பன்னெண்டு பிறவி சத்திரியரா திரேதாயுகத்திலையும், வைசியரா இருபத்தி ஒரு பிறவி துவாபர யுகத்திலையும், உம் சூத்திரரா நாற்பத்தி ரெண்டு பிறவி கலியுகத்திலையும் எடுக்கிறாரு. கடைசி இந்த ஒரு பிறவி சங்கமயுகத்துலதான் பிராமண பிறவி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த பிராமணன் அப்படிங்கிறது தான் பிரம்மா அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த பிரம்மா தான் நாளைக்கு விஷ்ணுவா மாறப்போறார் அப்படிங்கிறத புரிய வச்சிருந்தார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரம்மா எப்படி விஷ்ணு ஆகிறாருங்கிற இந்த விஷயத்த மனிதர்கள் அப்படியே மாத்தி சொல்லிட்டாங்க. ஆத்மாவே பரமாத்மா அப்படின்னு சன்னியாசிகள் சொ- சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஷயம் அது கிடையாது. ஹம்சோ சோகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, நான் தான் பிராமணனா இருந்தேன், நான் தான் தேவதையா மாறுறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவங்க ஆத்மாவே பரமாத்மா அப்படின்னு மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்பா. அப்புறமேலு இல்லறவாசிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா உம் அதுக்கு ரெண்டு சித்திரத்தை உதாரணமா சொல்றாரு. தூய்மையான இல்லற மார்க்கம் எங்க இருந்துச்சு? சத்தியுகத்துல இருந்துச்சு. அதனாலதான் அந்த சத்ருபுஜ விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான்கு புஜங்களுடைய விஷ்ணுவை காமிக்கிறாங்க இல்லையா, அதுல ரெண்டு கை விஷ்ணுவுடையது, ரெண்டு கை லட்சுமியுடையது. அது இணைந்த ரூபமான ஒரு சொரூபம். அதாவது இல்லறத்துல இருந்தாலும் தூய்மையான வாழ்க்கை இருந்துச்சு சத்தியுகத்துல. அதனாலதான் அத தூய்மையான இல்லற மார்க்கம், நிர்விகாரிகளின் உலகம் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதே இன்னொரு சித்திரத்தை அப்பா உதாரணமா சொல்றாரு, இந்த ராவணனை பாருங்க அப்படின்னு. இந்த ராவணன் அஞ்சு அஞ்சு விகாரங்கள் ஆணிடமும் அஞ்சு விகாரங்கள் பெண்ணிடமும் இருக்கக்கூடிய இணைந்த ரூபமா காமிச்சிருக்காங்க. அது தூய்மையான இல்லற மார்க்கமா இருந்துச்சு சத்தியுகத்துல. இந்த ராவண ராஜ்யத்துல எப்படி மாறிடுச்சு அப்படின்னா தூய்மையற்ற இல்லற மார்க்கமும் மாறி போயிருச்சு. இங்க எல்லாரும் விகாரிகளா மாறி போயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அது நிர்விகாரிகளின் உலகம், இது விகாரிகளின் உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க இந்த விகார நிலையிலிருந்து விடுபட்டு இப்ப நிர்விகாரிகளா மாறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் அப்ப நீங்க இப்ப பிராமணர்களா இருக்கீங்க, நாளைக்கு நீங்க தான் தேவதையா மாற போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் அதுக்கு தான் இப்ப நீங்க அந்த தூய்மையின் மறைமுகமான உழைப்பு செய்ய வேண்டியது இருக்குது. உம் இல்லறத்துல இருந்தாலும் நீங்க தூய்மையாகணும் அப்படின்னா இப்ப பிரம்மாவின் குமார குமாரிகள், சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற அந்த உணர்வுல இருக்கணும். அப்பதான் நீங்க பிராமணன்ல இருந்து பரிஸ்தாக முடியும், பரிஸ்தால இருந்து தேவதையாக முடியும் அப்படின்னு ஆஹ் சொல்லியிருக்காங்க. அப்புறம் உம் இந்த கதையெல்லாம் உங்களுக்கு யார் வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா சிவபகவான். எல்லோருமே பார்வதிகள் தான். அங்க ஒரு பார்வதிக்கு சிவன் வந்து அமர கதையை சொன்னது மாதிரி காமிச்சிருக்காங்க அமர்நாத் அப்படிங்கிற இடத்துல. ஆனா பாபா சொல்றாரு, நீங்க எல்லோருமே பார்வதிகள் தான், ஞானம் கேட்கக்கூடிய எல்லாருமே பார்வதிகள் தான். உம் உங்களுக்கு தான் வந்து சிவன் வந்து இப்ப அமர கதையை சொல்லிட்டு இருக்காரு, அமரலோகத்துக்கு எஜமானர்களா மாத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சிஸ்டர். சரி, தாரணைக்கு வாசிக்கலாம்.
ஓகே. இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட், விசார் சாகர் மந்தன், சிந்தனை கடலை கடைதல்.
ம். ம்.
ஞான மனனம் செய்து பிரம்மாவே விஷ்ணு எப்படி ஆகிறார் என்ற தலைப்பு பற்றி கூற வேண்டும்.
ம். ம்.
புத்தியை ஞான மனனம் செய்வதில் பிஸியாக சுறுசுறுப்பாக வைக்க வேண்டும்.
ம். ஞான சிந்தனை செய்யறதுல புத்திய சுறுசுறுப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா சிந்தனை செய்து இந்த பிரம்மா எப்படி விஷ்ணுவா மாறாரு, விஷ்ணு எப்படி பிரம்மாவா மாறார் அப்படிங்கிற அந்த டாபிக் எடுத்து நல்ல விதத்துல மனிதர்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாங்க பாபா, ராஜ்ய பதவியை அடைவதற்காக ஞானம் மற்றும் யோகத்துடன் கூடவே தனக்கு சமமா சமானமாக சேவையும் செய்ய வேண்டும். தங்களது பார்வையை மிகவும் தூய்மையானதாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம் உங்களுடைய பார்வையை மிகவும் தூய்மையாக வச்சிருக்கணும். ம் உயர்ந்த பதவி அடையணும், ராஜ்ய பதவி அடையணும் அப்படின்னா ஞான யோகம் பயிற்சியின் கூடவே தனக்கு சமமா மாற்றக்கூடிய சேவையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞானம், யோகம், சேவை மூணுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது ராஜ்ய பதவி அடையணும் அப்படின்னா கூடவே அசுத்தமான பார்வையெல்லாம் இருக்கக்கூடாது, பார்வை மிகவும் சுத்தமானதா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அங்க தெய்வீக குணங்களின் தாரணையும் வேணும், நாலு சப்ஜெக்ட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய வரதானம், சர்வ சம்பந்தத்தின் அனுபவம் ஒரு தந்தையிடம் செய்யக்கூடிய களைப்பற்ற மற்றும் தடைகளை வென்றவராகுக. எந்த குழந்தைகள் அனைத்து சம்பந்தங்களும் ஒரு தந்தையிடம் வைக்கின்றார்களோ அவர்களுக்கு மற்ற அனைத்து சம்பந்தங்களும் பெயரளவிற்கு அனுபவம் ஆகும். அவர்கள் சதா மகிழ்ச்சியில் ஆட வைப்பவர்களாக இருப்பர். ஒருபோதும் களைப்பின் அனுபவம் செய்ய மாட்டார்கள். களைப்பற்று இருப்பார்கள். தந்தை மற்றும் சேவை இந்த ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பார்கள். தடைகளின் காரணத்தினால் நிற்பதற்கு பதிலாக சதா தடைகளை வென்றவர்களாக இருப்பார்கள். அனைத்து சம்பந்தங்களின் அனுபவம் ஒரு தந்தையிடம் இருக்கின்ற காரணத்தினால் டபுள் லைட்டாக இருப்பார்கள். எந்த சுமையும் இருக்காது. அனைத்து புகார் முடிந்துவிடும். முழுமை நிலையின் அனுபவம் ஏற்படும். சகஜ யோகி ஆவார்கள்.
ம். சகல சம்பந்தங்களையும் சர்வ சம்பந்தங்களையும் ஒரு தந்தையோடு இணைச்சிருந்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா சம்பந்தங்களும் எப்படி அனுபவம் என்ன எப்படி அனுபவம் ஆ பேரளவுக்கு தான் அனுபவமாகும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ஓரளவுக்கு அனுபவமா
ஒண்ணு தந்தையோடு சர்வ சம்பந்தம் இணைஞ்சிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய மற்ற சம்பந்தம்லாம் தேக ரீதியான சம்பந்தம், அதெல்லாம் ஒரு பேரளவுக்கு கடமைக்கு இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் அனுபவமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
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 அடுத்து என்ன சிஸ்டர் சொன்னாங்க?
அவர்கள் வந்து சதா மகிழ்ச்சியில் ஆட வைப்பவர்களாக இருப்பார்.
ம். சதா மகிழ்ச்சியில ஆட வைப்பவர்களாக இருப்பாங்க. எப்பவுமே அந்த களைப்பின் அனுபவமே இருக்காது, களைப்பற்றவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
எப்பவுமே தடைகளற்றவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு தடையும் பார்த்து நிற்க மாட்டாங்க.
ம்.
தடைகளை எல்லாம் கடந்து போவாங்க.
ம்.
தடைகளை வென்றவர்களா இருப்பாங்க.
ம்.
எங்கேயுமே நிக்க மாட்டாங்க. டபுள் லைட் ஆகி பறக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எந்த ஒரு சுமையும் இருக்காது. வெயிட்லெஸ் ஸ்டேஜா இருப்பாங்க.
அப்போ வந்து நம்ம அடுத்து யாரே புகார் சொல்ல மாட்டோம்னு சொல்றாரு பாபா. அனைத்து புகார்களும் முடிந்து விடும்.
ஆமா. ம். எல்லா புகாருமே முடிஞ்சு போயிரும். முழுமை நிலையின் அனுபவம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ம்.
சகஜ யோகி ஆவார்.
ஆமா. யாருக்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க அப்படி செய்யறாங்க, இவங்க இப்படி செய்யறாங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தான் டபுள் லைட் ஆகி பறந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? எந்த ஒரு தடை வந்தாலும் சரிதான், வெயிட்லெஸ் ஸ்டேஜ்ல இருந்து பறந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமா. ம்.
டிராமால இருந்துச்சு நடந்துச்சு, அவங்க பார்ட்டே இப்படிதான் நடக்குது, அதுவும் கல்ப கல்பமா நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த வெயிட்லெஸ் ஸ்டேஜ்.
ம். ம்.
டிராமா பாயிண்ட் இல்லாம உங்களால டபுள் லைட் ஆகவே முடியாது.
ம்.
எப்பவுமே டிராமா பாயிண்ட் துணைக்கு வச்சே இருக்கணும்.
ம். ம்.
நான் ஆத்மா ஒளியாக இருக்கிறேன், நான் ஆத்மா லேசாக இருக்கிறேன். நான் லேசா இருக்கணும்னா டிராமா நன்மை செய்யக்கூடியது.
ம்.
இவங்கெல்லாம் டிராமா படி பார்ட் பிளே பண்ணக்கூடிய ஆத்மாக்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்துச்சு இருந்தீங்க அப்படின்னாலே டபுள் லைட் ஆயிடுவீங்க. எந்த ஒரு சமயமே உங்களுக்கு அனுபவம் ஃபீல் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. புகார்கள் எல்லாமே முடிஞ்சு போயிடும், சகஜ யோகியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுமை நிலையின் அனுபவம் செய்வீங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்ப நடக்கும்? சகல சம்பந்தங்களையும் தந்தையோடு இணைச்சிருந்தீங்கன்னா.
ஒரு தந்தையிடம் வைக்கும் பொழுது.
ஆமா. சரி, இப்படி வரதானம் கொடுத்திருக்காரு அப்பா. சூப்பர்.
ம்.
சரி, அடுத்த சிஸ்டர்.
ஸ்லோகன், சங்கல்பத்திலும் எந்த தேகதாரிகளின் பக்கம் ஈர்க்கப்படுகிறோம் என்றால் நேர்மையற்றவர்களாக ஆகிறோம்.
ம். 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 சங்கல்பம் கூட தேகதாரிகளின் அந்த ஈர்ப்புல போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
தேகதாரிகளின் நினைவே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும் அவங்களுடைய சங்கல்பம். ஆஹ் அப்படி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு சங்கல்பமும் தேகதாரிகளின் பக்கம் ஈர்க்கப்பட்டிருந்தால் நேர்மையற்றவர்கள் என்று கூறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப எந்த ஒரு சங்கல்பமும் தேகதாரிகள் பக்கமா போகுது அப்படின்னாலே நீங்க உண்மையா இல்ல, பொய்யானவர்களா மாறி போயிருக்கீங்க அப்படின்றாரு அப்பா.
ம். ம். ம்.
உண்மையானவர்களா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சங்கல்பம் எப்பவுமே ஒரு தந்தையோடு இணைஞ்சிருக்கணும். மேல சொன்னார் இல்லையா வரதானத்துல, சகல சம்பந்தம் தந்தையோடு இருக்கணும் அப்படின்னு.
ம்.
அதான் தந்தையோடு சகல சம்பந்தம் இருந்துச்சுன்னா உங்களுடைய சங்கல்பம் எப்பவுமே நேர்மையானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
தேகதாரிகளின் ஈர்ப்புல போக மாட்டீங்க அப்படிங்கிறார்.
ம்.
Okay sister.
அவ்யக்த இஷாரா, ஆன்மீக ஸ்திதியில் இருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கமுடையவர் ஆகுங்கள், உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள்.
ம். ம். ம்.
விண்வெளியில் செல்பவர்கள் உயர்ந்த உயரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் முழு பூமியில் எங்கு சித்திரம் எடுக்க விரும்புகிறார்களோ எடுக்க முடியும்.
ம். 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 ம்.
அதே போன்று அமைதி சக்தியின் மூலம் உள்நோக்கு முகம் என்ற வாகனத்தின் மூலம் மனசக்தியின் மூலம் எந்த ஒரு ஆத்மாவையும் சரித்திரவான் சிரேஷ்ட ஆத்மா ஆவதற்கான தூண்டுதல் கொடுக்க முடியும்.
ம். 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 விண்வெளியில பறக்கக்கூடிய ஆத்மாக்கள் விண்வெளிக்கு போறாங்க அப்படின்னா மிக உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. அந்த உயர்ந்த இடத்துல இருந்து இந்த பூமியை ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல விரும்புறாங்களோ அந்த இடத்துல அவங்களால ஈஸியா போட்டோ எடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா உயர்ந்த இடத்துல இருக்காங்க. உயர்ந்த இடத்துல இருந்து இந்த பூமியை போட்டோ எடுக்கிறாங்க.
ம்.
அப்ப தெளிவா அவங்களால போட்டோ எடுக்க முடியும். அதே போலதான் உங்களுடைய அந்த மனசக்தி, அமைதியின் சக்தி இருக்குது இல்லையா, உள்நோக்கு முகம் அப்படிங்கிற அந்த வாகனத்துல அமர்ந்து உங்களுடைய அமைதி சக்திய, மனதின் சக்திய மற்ற ஆத்மாக்கள் மீது வைக்கிறீங்க. ஆஹ் மற்ற ஆத்மாக்கள் இவங்க சிரேஷ்டவான் ஆகட்டும், சரித்திரவான் ஆகட்டும் அப்படிங்கிற அந்த பாவனை வைக்கிறீங்க இல்லையா, அந்த தூண்டுதல் கூட அவங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னா நீங்க உள்நோக்கு முகம் அப்படிங்கிற அந்த வாகனத்துல அமர்ந்து அந்த அமைதி சக்தியை கொடுக்கும் போது அவங்களும் நல்ல நிலைமை அடைவாங்க அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவங்களுக்கும் அந்த தூண்டுதல் கிடைக்கும் அப்படிங்கிறார்.
ம்.
அதற்கு நீங்க அமைதி சக்தியில் நிரம்பியவர்களா இருக்கணும். அடுத்தவர்களுக்கு வள்ளலா இருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். மனதின் சக்தியை அப்படி பயன்படுத்துங்க அப்படிங்கிறார். அப்பதான் அவங்களும் மாற்றம் அடைவார்கள் அப்படிங்கிறார்.
ம். ம்.
உங்களாலதான் அவர்கள் மாற்றம் அடைவார்கள், அவங்களால நீங்க மாற்றம் அடைய மாட்டீங்க.
ம். ம்.
சுயம் நீங்க மாறணும், நீங்க மாறி மற்றவர்களை மாற்றணும் தான் அப்பாவுடைய ஸ்ரீமத். சுய மாற்றத்தின் மூலமா தான் உலக மாற்றம்.
ம். ம்.
உலகம் மாறினா நான் மாறுவேன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அதான் பாபா இங்க சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you.
Okay okay brother, thank you.
Om Shanti. ம் thank you Baba. Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
ம்.